அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க எக்ஸிபிஷன் போவோம் பார்த்திருப்பீங்க கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் அங்க போய் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருப்பாங்க ஐபிள் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க உடனே பெரிய கூட்டம் கூடுவோம் நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சய போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க அவ்வளவு ஆர்வம் தாஜ்மஹால போட்டோல பாத்துருக்கோம் நம்ம ஊருக்கே பா தாஜ்மஹால் ஐபிள் டவருக்கு பார்க்க உண்மையா ஐபிள் டவர் பாக்கணும்னா பாரிஸுக்கு போனோம் நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா ஐஃபில் டவர் இது தெரியாம பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும் அதெல்லாம் வெறும் அட்டை அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது சும்மா கட்டுனா போதும் ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம்